ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான அற்புதமான தேவனுடைய வார்த்தை, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தைந்து. அமேன். தாவீது ராஜா இப்படியாகவே சங்கீதத்தில் எழுதியிருக்கிறார், வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எதை அதிகமாய் நேசித்து கொண்டிருக்கின்றோம்? எதின் மேல் நம்முடைய பற்று அதிகமாய் இருக்கின்றது? வேதத்தை அதிகமான நேரங்களில் வாசிக்கக்கூடிய விருப்பம் நமக்கு இருக்கின்றதா? அதை சார்ந்து கொள்ள நமக்கு விருப்பம் இருக்கின்றதா? அதன்படி நடக்க விரும்புகின்ற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோமா என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தில் இல்லாத முத்துக்கள் ஒன்றுமில்லை. வேதத்தை விட இனிமையானது இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. இதை விட்டு நம்மை எந்த சத்ருவின் கிரியையும் பிரிக்க முடியாதபடி நம்மை பாதுகாத்து கொள்வோமாக. இந்த வேதத்தில் எவ்வளவு அதிகமாய் நாம் தியானமாய் இருக்கின்றோமோ, இரவும் பகலும் இந்த வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது நாம் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கின்ற இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஆம், அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த வேதத்தை நேசிப்போமா? இதன்படி நடப்போமா? அதிகமான நேரங்களில் இந்த வேதத்தை வாசிக்க பிரியப்பட கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you. Have a blessed day.